அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இப்படி சொல்லியே பார்த்திங்கன்னா பத்து நாள் பக்கம் ஆகுதுங்க. நம்ம சேனலில் லாங் வீடியோ போஸ்ட் பண்ணி பல நாள் ஆகுது. நான் ரொம்ப மிஸ் பண்ணேங்க. நீங்களும் என்னை மிஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தேங்க. அதெல்லாம் படிக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஓகே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம அம்மா வீட்டில் இருக்க கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா ஆர்கனைசர்ஸ்லாம் வச்சு ஆர்கனைஸ் பண்ணி நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் கவுண்டர் டாப்பில் கொஞ்சம் கொஞ்சம் பொருட்கள் அங்கங்கே வச்சு கொஞ்சம் மெர்சியாகவும் கசகசவும் இருக்குது. ஸோ அதையெல்லாம் நம்ம எப்படி ஆர்கனைஸ் பண்ணலாம்? பெருசு பெருசாக ஆயிரரூபா, ரெண்டாயிரரூபா, மூணாயிரரூபா அப்படின்ட்டு பெரிய ஆர்கனைசர்ஸ் ரேக் வாங்கி வச்சாதான் நம்ம கிச்சன் பார்க்குறதுக்கு நல்லா லுக்காக நீட்டாக இருக்கும் நான் நம்புகிறோம்ல. அந்த மாதிரி இல்லாமல் குட்டி குட்டியான நம்ம கையில் இருக்க காசில் வச்சு நம்ம வந்து எப்படி நம்ம கிச்சனை நல்லா லுக்காக நீட்டாக அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நல்ல மினிமலைஸ்டாக லோ பட்ஜெட்டில் ஒரு கிச்சனை நம்ம சூப்பராக செட் பண்ணலாங்க. எங்கள் அம்மா வீட்டு கிச்சன் பார்த்திங்கன்னா நல்ல பெரிய கிச்சன், வீட்டோடு இல்லாமல் செப்பரேட்டாக இருக்கும். அங்கேயே ச சமைச்சு நாங்கள் அங்கேயே உட்காந்து சாப்பிட்டுப்போம். அந்த அளவுக்கு பெரிய கிச்சன். கவுண்டர் டாப்புமே பார்த்திங்கன்னா பெரிய கவுண்டர் டாப் எல் ஷேப்பில் இருக்கும். ஸோ அதுதான் இன்றைக்கி நம்ம ஆர்கனைஸ் பண்ண போகிறோம். முதல்ல இந்த எட்ஜிலேருந்து ஆரம்பிப்போம். முதல்ல மிக்சி தான் வச்சுருக்கோம். ஏன்னா பக்கத்துலேயே ஃப்ளக் பாயிண்ட் இருக்குது. ஸோ அந்த மிக்சியை முதல்ல தொடச்சி விட்டுட்டேன். அதுக்கடுத்து கவுண்டர் டாப்பில் இருக்க பொருட்களை எல்லாம் எடுத்து கீழே வச்சுட்டு கவுண்டர் டாப்பையுமே பார்த்திங்கன்னா ஈர துணியை வச்சு தொடச்சிட்டேன். அதுக்கப்புறம் அது காஞ்ச பின்னாடி தான் ஒவ்வொரு பொருளாக எடுத்துகிட்டு வந்து ஆர்கனைஸ் பண்ண போகிறேன். இந்த கிச்சன் பார்த்திங்கன்னா பெரிய கிச்சன் தான். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்லா அரேஞ்ச் பண்ணி வைக்கலாங்க. பெரிய ஆர்கனைஸ் தான் வேணும்ன்ட்டு இல்லை, குட்டி குட்டியாக தான் வாங்கி வைக்கலாம். இந்த ட்ரேலாம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஐம்பது ரூபா, முப்பது ரூபா அப்படின்ற ப்ரைஸ்லேயே நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி ட்ரே பா வாங்கி நம்ம கேஸுக்கு பக்கத்தில் ஆயில் டப்பா, அப்புறம் பார்த்திங்கன்னா உப்பு டப்பா, இந்த மாதிரி நம்மளுக்கு எண்ணெய் பிசுக்காக மாறிடும்ல கீழே வச்சோம்ல. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து அந்த மாதிரி ட்ரேயில் வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பார்க்கவும் நீட்டாக இருக்கும். நம்ம கவுண்டர் டாப்புமே பார்த்திங்கன்னா அழுக்காக மாறாது. ஸோ ஃபைனலாக நான் வந்து என்னென்ன ஆர்கனைசர் எவ்வளோ ப்ரைஸில் வாங்கி அதில் என்னென்ன வச்சுருக்கேன் அப்படின்றத ஃபைனல் லுக்கில் காட்டுறேன். இப்போதைக்கு நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதை பார்க்கலாம். இந்த குட்டியான ஒரு ஆர்கனைசர் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து டிமார்ட்டில் வாங்கினோம். ஒரு நூற்றி நாற்பத்தி நாலு ரூபாய் தாங்க. ஒரு குட்டியான ரேக்கு தான் இது. இதில் வந்து நம்ம வந்து குட்டி குட்டியான பொருட்கள்லாம் வச்சுக்கலாம். நமக்கு பார்க்கவுமே பார்த்திங்கன்னா குட்டியாக இருந்தால் எப்போவுமே க்யூட்டாக இருக்கும்ல. ஸோ குட்டியான இந்த ஆர்கனைசர் இங்கே வச்சுட்ட பின்னாடி பார்க்கும்போது நல்ல அந்த லுக்கே வந்து சூப்பராக ரிச்சாக தெரிஞ்சதுங்க. நம்ம பெருசு பெருசாக வாங்கி வைக்கும்போது கூட அப்போ அப்படி தெரியாது. சின்ன சின்னதாக வாங்கி வைக்கும்போது கிச்சன் வந்து ஸ்பேஸாகவும் இருக்கும், அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா லுக்கும் நல்லா இருக்கும். இந்த ஒரு ரேக்கு பார்த்திங்கன்னா ஷூ ரேக்கு தான். நம்ம மீஷோவில் ஷூ ரேக் அப்படின்னு போட்டால் இது வருங்க. இரநூத்தி இருபது ரூபா தான் இதை நாங்கள் வாங்கும்போது இரநூத்தி இருபது ரூபாயிலேருந்து இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்குது. இதை வந்து நம்ம ஷூ ரேக் அப்படின்ட்டு டைப் பண்ணுறதால நம்ம இதை ஷூ தான் வைக்கணுன்ட்டு இல்லை, நமக்கு தேவையானதை கூட நம்ம வைக்கலாம். நம்ம சாய்ஸ் தாங்க, நம்ம என்ன வைக்கிறோம் அப்படின்றது. ஸோ நாங்கள் அந்த மாதிரி ஷூ ரேக் அப்படின்ட்டு ஆர்டர் பண்ணி வாங்கி அதை வந்து நாங்கள் கிச்சனில் தான் பார்த்திங்கன்னா ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக பிளேட் வைக்கிற மாதிரி ஸ்டாண்டு விற்குது, பெரிய பிளேட் வ வைக்கிற மாதிரி ஸ்டாண்டும் விற்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபாய் இரநூறுபா அந்த ரேஞ்சில் தான் வரும். ஸோ அந்த மாதிரி வாங்கி நம்ம ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த நைஃப் வைக்கிறதுக்கு, ஸ்பூன் வைக்கிறதுக்கு தனியாக ஹோல்டர் அப்படின்ட்டு நம்ம காசு கொடுத்து வாங்காமல் நம்ம வீட்லேயே பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு கண்ணாடி டம்ளரோ இல்லை கண்ணாடி பவுலோ இல்லை ஏதாச்சும் பீங்கான் பவுலோ, அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பிளாஸ்டிக் கப்பு, நான் வந்து அந்த ஷெல்ஃபு நீட் பண்ணும்போது அங்கே இந்த பிளாஸ்டிக் கப்பு பார்த்தேன். இது டீ கப்பு தான், பட் சுட சுட டீ வந்து பிளாஸ்டிக்கில் போடக்கூடாது, யூஸ் பண்ணாதீங்கன்ட்டு அம்மா கிட்ட சொல்லிவிட்டு, ஸோ அது வேஸ்ட்டாக தானே போகும், அதை வந்து நீ அழகாக வச்சு அதில் நைஃப் போட்டுட்டேன். கலருமே பார்க்க சூப்பராக இருக்குது. ஸோ அதை வந்து நைஃப் போடுறதுக்காக வச்சுட்டேன். ஸோ இந்த மாதிரி கூட நம்ம வந்து ஏதாச்சும் லிட்டு மிஸ் ஆகி இருக்கும்ல, அந்த மாதிரி பவுலு அதெல்லாம் கூட நம்ம எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்பூன் போடுறதுக்கு, நைஃப் போடுறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நான் ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணிட்டேங்க. என்னென்ன வச்சுருக்கேன்னு காட்டுறேன். முதல்ல மிக்சி, அதுக்கு பக்கத்தில் ஒரு குட்டியாக ட்ரே வாங்கி அதில் ஆயில் டப்பா, சர்க்கரை டப்பா, டீ தூள் டப்பா பக்கத்துலேயே கேஸுக்கு இருக்கும்போது நமக்கு எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். அதுக்கு மேலேயே பார்த்திங்கன்னா கரண்டி ஸ்டாண்டு வாங்கி வச்சுருக்கேன். அதுவுமே ஒரு நூற்றி ஐம்பது ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் தான் வரும். அதுக்கடுத்து இது நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா. இந்த குட்டியான ரேக்கில் குட்டி குட்டியான திங்ஸ் வச்சுட்டேன். மிக்சி ஜார் இது ரெண்டு தானே நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். ஸோ அதை வச்சுட்டு அதுக்கு கீழே வந்து டீ கப்பு, தண்ணி குடிக்கிற டம்ளர், அதுக்கு கீழே வந்து யாராவது வரும்போது சர்வ் பண்ணுறதுக்காக கண்ணாடி பவுலு, கண்ணாடி டம்ளர், அதுக்கு பக்கத்தில் அந்த நைஃப் ஆர்கனைசர் வச்சுட்டேன். அதுக்கு மேலேயே ஆணி அடித்து ஒரு டீ பாத்திரம், இந்த மாதிரி நம்ம கை கெட்டுற மாதிரி ஆணியோ இல்லை அந்த மீஷோலெல்லாம் விற்கும்ல அந்த மாதிரி ஸ்டிக்கரோ வாங்கி நம்ம டீ பாத்திரம் கடாயெல்லாம் வச்சுக்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஷூ ரேக் வச்சு ஃபஸ்ட்டு ரேக்கில் வந்து லிட்டோட வரும்ல, நம்ம கையில் இருக்கும்ல சர்விங் பவுலு, யாருக்காவது கொடுத்து அனுப்புறதுக்காக சாப்பாடு, அப்படி இல்லைன்னா மீதமான குழம்புலாம் நம்ம சர்வ் பண்ணி வைக்கிறதுக்காக சூப்பராக இருக்கும், அதை வச்சுருக்கேன். அதுக்கு கீழே ஸ்பைசஸ் பாக்ஸ் வச்சுருக்கேன். அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா இந்த பவுல் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுவோம்ல பவுல், அந்த பவுல்லாம் வச்சுருக்கேன். இங்கேயே பார்த்திங்கன்னா செம்புலாம் கூட வைக்க அம்மா கிட்ட சொல்லியிருக்கேன், அது வாஷ் பண்ணியிருக்கு. ஸோ அப்புறமா அரேஞ்ச் பண்ணணும். அதுக்கடுத்து பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு சின்னதான பாத்திர ஸ்டாண்டு, இது அம்மா ரொம்ப வருஷமாக வச்சுருக்காங்க.
மேலே இருக்க ரேக்கில் பார்த்திங்கன்னா அம்மா ரொம்ப ரொம்ப ரேராக யூஸ் பண்ணுற தூக்கு டிப்பன்னு, அப்புறம் பெரிய பெரிய பவுல் அதெல்லாம் வச்சுருக்காங்க. அதுக்கு கீழே ரெகுலராக சாப்பிட்ற தட்டு வச்சுருக்காங்க. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா சிங்க்கு அப்படின்றதால ஒரு கூடை வச்சு பார்த்திங்கன்னா அதில் வாஷ் பண்ண பாத்திரத்தை எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா இந்த தண்ணி ப்யூர் பண்ணி கொடுக்கோம்ல அந்த மிஷின் வச்சுருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஷெல்ஃப் கொண்ட ஒரு பெரிய ஷெல்ஃப் இருக்குது. ஸோ இதில் தான் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பாத்திரம்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ அம்மாவால் அடிக்கடி பார்த்திங்கன்னா அவ்வளோ லாங்கில் இருக்கா, ஸோ அடிக்கடி போயிட்டு எடுக்க முடியாது அப்படின்றதால அங்கேயே ஆர்கனைசர் குட்டி குட்டியாக வச்சு கவுண்டர் டாப்லேயே மேக்ஸிமம் அம்மாவுக்கு தேவைப்படுறது எல்லாத்தையும் வச்சுட்டு இங்கே வந்து ரேராக எடுக்க வேண்டியது தான். ஸோ மேலே இருக்க ப ரேக் வந்து நான் தொடவே இல்லை, அதை அப்படியே விட்டுட்டேன். ஏன்னா ரொம்ப ரேராக எடுக்க வேண்டிய பெரிய பெரிய பாத்திரம் இருக்குது. அதுக்கு கீழே இருக்க ரேக்கில் வந்து அம்மா வந்து கவுண்டர் டாப்லேயே அந்த பிளாஸ்டிக் பாக்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் கொண்டு வந்து இங்கே வச்சுட்டேன். அதை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்காக, யாருக்காவது சாப்பாடு கொடுக்கறதுக்காக அந்த டப்பர் வேறு நம்மளுக்கு யூஸ் ஆகும்ல, அதை அங்கே வச்சுட்டேன். கீழே இருக்க ரேக்கில் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக பிளேட் வச்சு அங்கே கேஸுக்கு பக்கத்தில் வச்சுருந்தாங்க, அதை கொண்டு வந்து இங்கே வச்சுட்டேன். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக பாத்திரம் இருக்கும்ல, ஏதாச்சும் பாயில் பண்ணுறதுக்கு, ஊற போடுறதுக்கு, அப்புறம் மீதமான குழம்புலாம் சூடு பண்ணுறதுக்கு அந்த பாத்திரம் வச்சுருக்கேன். அதுக்கு கீழே இருக்க ரேக்கில் வந்து நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுவோம்ல சாப்பாட்டு பாத்திரம், கடாயி, குக்கர் இதெல்லாம் வச்சுருக்கேன். இப்போ எதுக்கு காலியாக இருக்குன்னா வாஷ் பண்ணி கூடையில் இருக்குது. ஸோ அதையெல்லாம் கொண்டு வந்து இங்கே வச்சிட்டோன்னா நல்ல லுக்காக நிறைய இருக்கிற மாதிரி மாறிடும். ஃபைனலாக நம்முடைய கிச்சன் வந்து இப்படி தாங்க. இப்போ கவுண்டர் டாப்பில் ஒரு பொருளுமே உங்களுக்கு கீழே கசகசன்னு இல்லை, நல்லா குட்டி குட்டியான ரேக்லாம் வச்சு பார்க்குறதுக்கே நீட்டாக அரேஞ்ச் பண்ணிட்டெல்லாம் எப்படி இருக்குது. பெருசு பெருசாக தான் வாங்கி வைக்கணுன்ட்டு இல்லைங்க, குட்டி குட்டியாக அங்கங்கே நம்ம வச்சா கூட பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இப்போ ஃபைனலாக அந்த கூடையிலேருந்தும் பார்த்திங்கன்னா பாத்திரம்லாம் நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணிட்டோம். நைட் ஆயிடுச்சு, சாப்பிட்டு முடிச்சுட்டு அரேஞ்ச் பண்ணோம். ஈவினிங் தான் நான் இந்த விலாக் எடுக்க ஆரம்பித்தேன். ஸோ ஃபைனலாக நம்மளுடைய கிச்சன் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ கவுண்டர் டாப்பில் ஒரு பொருளுமே இல்லைங்க, நீட்டாக அரேஞ்ச் பண்ணி அம்மாவுக்கு கொடுத்துட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.